ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகம் புவியியல் பகுதி, அதில் தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள் அப்படிங்கிற ஒரு பாடம் கொடுத்துருக்காங்க. இந்த பாடத்திலேருந்து லைன் பை லைன் கொஷின் பார்க்க போகிறோம். முழு பாடத்தையும் பார்க்க போகிறது கிடையாது, முதல் இரண்டு பக்கத்தை மட்டும்தான் நாம் பார்க்க போகிறோம். மொத்தம் இருபத்தி ரெண்டு கேள்வி தான் இருக்குது. சரி, நாளைக்கு என்ன டெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே பாடத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைன்னு ஒரு கான்செப்ட் இருக்கும். ஆனைமலை, பழனிமலை, ஏலக்காய் மலை, இப்படி பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கிற டாப்பிக்கை மட்டும் நீங்கள் படிச்சுட்டு வந்தால் போதும். அதற்கு அடுத்த நாள் கிழக்கு தொடர்ச்சி மலை, சரிங்களா? இப்படியே டெய்லியுமே ஒரு நாலு பக்கம் மூணு பக்கம் படித்தோம்னா ஈஸியாக புத்தகத்தை கம்ப்ளீட் பண்ணிடலாம். சரி, ஓகே, ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். இந்தியாவில் தற்போதுள்ள மாநிலங்களின் எண்ணிக்கை எத்தனை? விடையை பார்க்கலாங்களா? விடை இருபத்தெட்டு மாநிலங்கள் இருக்குது. ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவின் எந்த முனையில் தமிழ்நாடு அமைந்துள்ளது? இந்தியாவுடைய எந்த முனையில் தமிழ்நாடு அமைந்துள்ளது? இது வந்து பார்த்திங்கன்னா பழைய சமச்சீர் புத்தகத்தில் இருக்குங்க. தமிழ்நாட்டை பற்றி படிக்கணும்னா பழைய சமச்சீர் புத்தகம் நைன்த்து புத்தகம் ஃபஸ்ட்டு பருவத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் இருக்குது. விடையை பார்க்கலாங்களா? தென்கிழக்கு பகுதியில் இருக்குது. புதிய புத்தகத்தில் தெற்கு பகுதின்னு கொடுத்துருப்பாங்க, பழைய புத்தகத்தில் தென்கிழக்குன்னு கொடுத்துருக்காங்க. எதுனாலும் ஆன்சர் தான். அடுத்த வினா பாருங்க. இந்திய மாநிலங்களின் பரப்பளவில் தமிழ்நாடு எத்தனையாவது இடத்தை வகிக்கிறது? பரப்பளவில் எத்தனையாவது இடத்தை வகிக்கிறது? பரப்பளவில் விடையை பார்க்கலாங்களா? தமிழ்நாடு பதினொன்றாவது இடத்தில் இருக்கு. பரப்பளவில் பதினொன்றாவது இடம். அடுத்த வினா பாருங்க. தமிழ்நாடு இந்திய பரப்பில் சுமார் எத்தனை சதவிகிதத்தை கொண்டுள்ளது? இந்தியாவுடைய நிலப்பரப்பை நூறு சதவீதம் எடுத்துக்கிறோம். அதில் தமிழ்நாட்டுடைய பங்கு எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. விடை பார்க்கலாங்களா? விடை நான்கு சதவிகிதம். நான்கு சதவிகிதம். அடுத்த வினா பாருங்க. தமிழ் மொழி மாநிலத்தின் அலுவலக மொழியாக கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? தமிழ் மொழி மாநிலத்துடைய அலுவலக மொழியாக கொண்டு வரப்பட்ட ஆண்டு. விடை பார்க்கலாங்களா? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு ஜனவரி பதினாலாம் தேதி கொண்டு வந்திருப்பாங்க. யார் கொண்டு வந்திருப்பாங்க? காமராசர் ஐயா கொண்டு வந்திருக்காரு. காமராசர், நோட் பண்ணிக்கோங்க. காமராசர் ஐயா கொண்டு வந்திருக்காரு. அலுவலக மொழியாக தமிழ் பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்த வினா பாருங்க. எப்பொழுது மெட்ராஸ் மாநிலம் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? மெட்ராஸ் மாநிலம்னு முன்னாடி இருந்தது, பிறகு தமிழ்நாடுன்னு பேர் மாற்றம் பண்ணாங்க. எப்போ பண்ணாங்க? விடையை பார்க்கலாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது ஜனவரி பதினாலாம் தேதி பண்ணாங்க. இதை பண்ணவர் யார் பண்ணாங்க? அறிஞர் அண்ணா அவங்க பண்ணாங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. தமிழை அலுவலக மொழியாக கொண்டு வந்தவர் காமராசர். மெட்ராஸ் மாநிலம் அப்படிங்கிறத தமிழ்நாடுன்னு மாற்றினவர் அறிஞர் அண்ணா. அடுத்த வினா பாருங்க. எந்த ஆண்டில் மெட்ராஸ் என்ற பெயர் சென்னை என மாற்றப்பட்ட ஆண்டு?
மெட்ராஸ் அப்படின்னு முன்னாடி இருந்தது, இப்போ வந்து சென்னைன்னு சொல்கிறோம். இது எப்பொழுது கொண்டு வரப்பட்டதுங்க? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் கொண்டு வரப்பட்டது. யார் கொண்டு வந்திருப்பாங்கன்னா கலைஞர் அவர் வந்து கொண்டு வந்திருப்பார். அடுத்த வினா பாருங்க. மாநில மறுசீரமைப்பு சட்டத்தின்படி மொழியியல் அடிப்படையில் மாநிலங்களின் எல்லைகள் மறுசீரமைப்பு செய்யப்பட்ட ஆண்டு எது? மாநில மறுசீரமைப்பு சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்க? விடையை பார்க்கலாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் கொண்டு வந்திருப்பாங்க. அப்போ தான் எல்லைகளையும் மாற்றி அமைச்சிருப்பாங்க. அடுத்த வினா பாருங்க. தமிழ்நாடு உருவான காலகட்டத்தில் எத்தனை மாவட்டங்கள் மட்டுமே இருந்தன? தமிழ்நாடு உருவான காலகட்டத்தில் எத்தனை மாவட்டங்கள் இருந்ததுங்க? கமான் கமெண்ட்ல போட்டு விடுங்க. சரி, விடையை பார்க்கலாமா? விடை பதிமூன்று மாவட்டங்கள் இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா லைவ் டெஸ்ட் மாதிரி தான். நீங்கள் வீடியோவை பார்க்கும்போதே ஆன்சரை போட்டே வாங்க. அப்போ தான் உங்களுக்கும் வந்து ஒரு என்கரேஜ் க்ரியேட் ஆகும். சரிங்களா? அதாவது நாம் தான் ஃபஸ்ட்டு ஆன்சர் போடணும் அப்படிங்கிற தாட்டு உங்களுக்குள்ள வரும். அப்படி வந்தால் தான் வேகமாக நீங்கள் ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுவீங்க. சரிங்களா? வேகமாக ஆன்சர் எப்படி பண்ணுவீங்க? வெறியில் வந்து படிக்க ஆரம்பிப்பீங்க. சரிங்களா? இதெல்லாம் ஒரு சைக்காலஜி தான். ஸோ ஆன்சர் கமெண்ட்டில் போடுங்க. அடுத்த வினா பாருங்க. இதுவரை பிரிக்கப்படாத தமிழக மாவட்டங்களில் தவறானது. உருவாகும்போது பதிமூன்று மாவட்டங்கள் இருக்குன்னு பார்த்தோம். அதில் மூன்று மாவட்டங்களை இது வரைக்கும் பிரிக்கவே இல்லை. விடையை பார்க்கலாங்களா? சென்னை, நீலகிரி, கன்னியாகுமரி இந்த மூணு மாவட்டங்களையும் இது வரைக்கும் பிரிக்கவே இல்லை. கோவை மாவட்டத்தை பிரிச்சுட்டாங்க. சரிங்களா? மூன்று மாவட்டங்கள் மட்டும்தான் பிரிக்கப்படாத மாவட்டங்கள். அடுத்த வினா பாருங்க. தமிழ்நாட்டுடைய அட்சரேகை எல்லை எவை? தமிழ்நாட்டுடைய அட்சரேகைக்கான எல்லை என்ன? இதையெல்லாம் கேட்பாங்களா Kumar ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா கேட்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா புத்தகம் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, உங்களையும் ஃபில்ட்ரு பண்ணி தான் எடுக்கணும். அப்போ என்ன பண்ணுவாங்க, அப்படியெல்லாம் கேட்பாங்க. சரி, விடையை பார்க்கலாங்களா? எட்டு டிகிரி நாலு வட அச்சம். வடக்கா தெற்கா கிழக்கா மேற்கா அப்படின்னு கேட்பாங்க. வட அச்சத்தில் ஆரம்பித்து பதிமூணு டிகிரி முப்பத்தைந்து வட அச்சம் வரைக்கும் தமிழ்நாடு பரவி இருக்கு. எட்டு டிகிரி நாலில் ஆரம்பித்து பதிமூணு டிகிரி முப்பத்தஞ்சு வரைக்கும் இருக்குது, வட அச்சத்தில் அமைஞ்சிருக்கு. அடுத்த வினா பாருங்க. தமிழ்நாட்டின் கிழக்கு தீர்க்க ரேகை எல்லைகள் எவை? தமிழ்நாட்டுடைய கிழக்கு தீர்க்க ரேகை இங்கேயே கொடுத்துட்டாங்க. அச்சம்னா வட அச்சம், தீர்க்கம்னா கிழக்கு தீர்க்கம். விடையை பார்க்கலாங்களா? எழுபத்தி ஆறு டிகிரி பதினெட்டு கிழக்கு தீர்க்கம் முதல் எண்பது டிகிரி இருபது கிழக்கு தீர்க்கம் வரை. எழுபத்தி ஆறு டிகிரி பதினெட்டில் ஆரம்பித்து எண்பது டிகிரி இருபது வரைக்கும் அமைஞ்சிருக்கிறது கிழக்கு தீர்க்கத்தில் அமைஞ்சிருக்கு. கிழக்கா மேற்கா வடக்கா தெற்கா இதை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த வினா பாருங்க. தமிழ்நாட்டுடைய கடைகோடி பகுதிகளை பொறுத்துக. கடைகோடினா கடைசி எண்டு.
விடையை பார்க்கலாங்களா? கிழக்கு பகுதியில் எல்லையாக இருப்பது கோடியக்கரை, மேற்கு பகுதியில் எல்லையாக இருப்பது ஆனைமலை, வடக்கு பகுதியில் எல்லையாக இருப்பது பழவேற்காடு ஏரி, தெற்கு பகுதியில் இருப்பது கன்னியாகுமரி முனை. அடுத்த வினா பாருங்க. தமிழகத்துடைய பரப்பளவு எவ்வளவு? தமிழகத்துடைய பரப்பளவு எவ்வளவு? விடையை பார்க்கலாங்களா? ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐம்பத்தெட்டு சதுர கிலோமீட்டர்கள். ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐம்பத்தெட்டு சதுர கிலோமீட்டர்கள். அடுத்த வினா பாருங்க. தமிழ்நாட்டின் கடைகோடி பகுதிகளை பொறுத்துக. அதாவது பார்த்தீங்கன்னா எல்லைகளை கொடுத்துருக்காங்க, மாநிலங்களை கொடுத்துருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? தமிழ்நாட்டுடைய தெற்கு பகுதியில் இருக்கிறது இந்திய பெருங்கடல், மேற்கு பகுதியில் இருக்கிறது கேரளா, வடக்கு பகுதியில் இருக்கிறது ஆந்திர பிரதேசம், வடமேற்கு திசையில் இருக்கிறது கர்நாடகா. இந்த ரெண்டும் தான் குழப்புற மாதிரி இருக்கும். வடமேற்கில் என்ன இருக்குது, வடக்கில் என்ன இருக்குன்னு பார்த்துக்கோங்க. வடக்குன்னா ஆந்திரா, வடமேற்குன்னா கர்நாடகா. அடுத்த வினா பாருங்க. இலங்கை இந்தியாவின் எந்த பகுதியில் உள்ளது? இலங்கை இந்தியாவின் எந்த பகுதியில் உள்ளது? இது புத்தகத்திலே கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, விடையை பார்க்கலாங்களா? விடை தென்கிழக்கு பக்கத்தில் உள்ளது, தென்கிழக்கு பகுதியில் உள்ளது. அடுத்த வினா பாருங்க. தமிழ்நாட்டையும் இலங்கையையும் பிரிப்பது என்ன? தமிழ்நாட்டையும் இலங்கையையும் பிரிப்பது என்ன? விடையை பார்க்கலாங்களா? மன்னார் வளைகுடா இதுவும் பிரிக்கும், பாக் நீர்சந்தி இதுவும் பிரிக்கும். மன்னார் வளைகுடா, பாக் நீர்சந்தி. அடுத்த வினா பாருங்க. தமிழ்நாட்டு கடற்கரையின் நீளம் என்ன? இதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தகத்தில் மாற்றிட்டாங்க. அப்டேட் புத்தகம் என்கிட்ட இருக்குது. விடையை பார்க்கலாங்களா? தொள்ளாயிரத்தி ஆறு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர்கள் என்று கரெக்டு. தமிழ்நாட்டு கடற்கரையின் நீளம் தொள்ளாயிரத்தி ஆறு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர்கள். நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் இன்னைக்கு அப்டேட் புக்கில் இருக்குது. அடுத்த வினா பாருங்க. தமிழ்நாடு இந்தியாவின் எத்தனையாவது நீளமான கடற்கரையை கொண்டுள்ளது? தமிழ்நாடு இந்தியாவின் எத்தனையாவது நீளமான கடற்கரையை கொண்டுள்ளது? இதற்கான பதில் மூன்றாவது நீண்ட கடற்கரையை கொண்டுள்ளது. இந்தியாவில் மூன்றாவது நீண்ட கடற்கரை தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அடுத்த வினா பாருங்க. இந்தியாவில் மிக நீண்ட கடற்கரை கொண்ட மாநிலம் எது? இந்தியாவில் மிக நீண்ட கடற்கரை கொண்ட மாநிலம். விடையை பார்க்கலாங்களா? குஜராத் மாநிலம்தான் நீண்ட கடற்கரை கொண்டது. இரண்டாவது இடத்துல இருக்கிறது ஆந்திரா, மூன்றாவது தமிழ்நாடு. அடுத்த வினா பாருங்க. தீபகற்ப பீடபூமி எனப்படும் எந்த பகுதியில் தமிழ்நாடு அமைந்துள்ளது? தீபகற்ப பீடபூமி என்று அழைக்கப்படக்கூடிய எந்த லொக்கேஷனில் தமிழ்நாடு அமைஞ்சிருக்கு?
ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு டெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இதே பாடத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைன்னு கொடுத்துருப்பாங்க. அதில் நிறைய மலைகளை பற்றி பேசியிருப்பாங்க. அதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு வந்தால் போதும். சரி, விடையை பார்க்கலாங்களா? விடை தக்கான பீடபூமியில் அமைஞ்சிருக்கு. தீபகற்ப பீடபூமி எனப்படும் தக்கான பீடபூமியில் தமிழ்நாடு அமைஞ்சிருக்கு. அடுத்த வினா பாருங்க, கடைசி வினாங்க. எந்த காலத்தில் நூற்றி முப்பத்தைந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பிரிந்து சென்ற கோண்டுவானா என்ற நிலப்பகுதியிலிருந்து தமிழ்நாடு உருவானது? எந்த காலத்தில் நூற்றி முப்பத்தைந்து மில்லியன் அந்த ஆண்டுகளுக்கு முன்னாடி லேண்டு பிரிஞ்சு போயிருக்கு. எது போயிருக்கு? கோண்டுவானா போயிருக்கு. அதனுடைய நிலப்பகுதியிலிருந்து தமிழ்நாடு உருவாயிருக்கு. இதற்கான பதில் கிரிட்டேசியஸ் காலம். அந்த காலத்தில் தான் கோண்டுவானா பிரிஞ்சு போயிருக்கு, கிரிட்டேசியஸ் காலம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இருபத்தி ரெண்டு கேள்வியை பார்த்துட்டோம். ரெண்டே ரெண்டு பக்கத்துலேருந்து இவ்வளோ கேள்வி எடுத்திருக்கோம். நாளைக்கு டாபிக் சொல்லிட்டேன், மேற்கு தொடர்ச்சி மலை. உங்கள்கிட்ட புத்தகம் இல்லை அப்படிங்கிறவங்க இந்த வீடியோவுக்கு கீழே டெலகிராமுக்கான லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணி அங்கே வந்து நீங்கள் பிடிஎஃபை எடுத்துக்கோங்க, சரிங்களா? இந்த அந்த புத்தக பிடிஎஃப் மட்டும்தான் வரும், வேறு எந்த பிடிஎஃப்பையும் நான் ஷேர் பண்ணுறது கிடையாது. விருப்பமாக இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு படிச்சுட்டு வந்துடுங்க. நாளைக்கு டெஸ்ட்டு எத்தனை மணிக்குன்னா நீங்களே சொல்லுங்கள், இனிமேல் எப்போ டெஸ்ட்டை வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. டெய்லியுமே ஒரு மூணு பக்கம் நாலு பக்கம் நீங்கள் படிச்சுட்டு வந்துடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போனோம்னாவே போதும், ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடலாம், சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.